வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்கலாங்க. பச்சை மிளகாய்ங்க இன்று விலை குறைவுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக எட்நூறுரூவாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் விலை திருப்பூர் மார்க்கெட்டில் குறைவுங்க. முருங்காய் கரும்பு செடி மரம் மூணு டைப்பாக வருது. கரும்பு முருங்கை ஒரு கிலோ இருபது டு இருபத்தஞ்சுக்கும், செடி முருங்கை இருபது டு இருபத்தஞ்சுக்கும், மரத்துக்காய் பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குது. முருங்காயும் விலை வந்து சற்று குறைவுங்க. அடுத்ததுங்க அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக எட்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் price விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுவும் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை ஏழ்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஐநூறுரூவாய்க்கும் ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது டு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுரூவா டாப் குவாலிட்டிங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தரமான பூண்டு நூற்றி எண்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி நூற்றி ஐம்பது, தேர்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு நூறுரூவாய்ங்க. தக்காளி இன்று விலை குறைவுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளியாக இருந்தால் இரநூத்தி எழுபது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. லோக்கல் தக்காளி பார்த்தீங்கன்னா காஞ்சனா சாகோ தக்காளி ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இரநூத்தி ஐம்பதுக்கும், மதன் தக்காளி ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இரநூத்தி ஐம்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ். அடுத்தது கொஞ்சம் மீடியம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் அந்தந்த காயின் தரத்திற்கு ஏற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை விலை குறைவுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை எட்டு ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுங்க. ஹோல்சேல் price கிலோ பத்து ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி முப்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். மர நெல்லிக்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் நூறு டு நூற்றி முப்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ கோமாங்காய் சீசனுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து திருப்பூர் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது கிலோ பாக்ஸ் நானூறு நானூற்றம்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க.
வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நேற்று நல்லா ஸ்பீடாக இருந்துச்சுங்க வியாபாரம். இன்றைக்கி வெண்டைக்காய் டோட்டலாக அப்படியே ஸ்லோவாகிடுச்சுங்க. இன்றைக்கி பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குது.
கொத்தாவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நானூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை எட்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஆறுநூறு டு எழுநூறு சிம்ரன், பவானி எட்நூறுரூவாயிலேருந்து மேலே விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஐநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
வெங்காயங்க சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா காய்க்காய் ஏழ்நூறு டு ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதே இருபத்தஞ்சு கிலோ கொண்ட நாற்றுக்காய் எட்நூறு டு ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் தான் ரெண்டும் சேம் ரேட்டு தானுங்க. ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே நாற்றுக்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தி நாலு ரூபா வரைக்கும் அதிக விலையாக போயிருக்கு. நாற்பத்தி நாலுங்கிற எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மட்டும்தான் போகுங்க. காய் கொஞ்சம் தரம் கம்மியாக இருந்தால் முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா தான் இன்றைக்கி வெங்காயம் விற்பனைங்க. விதை வெங்காயம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளேயே நாற்பது டு நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. டோட்டலாக வெங்காய விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவுன்னு சொல்லாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக ஐம்பது கிலோ மூட்டை நானூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ எட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஆறுநூறுவாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குங்க. சராசரியாக ஒரு பூ இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் நச்சுப்பொடி பதினெட்டுக்கும் மீடியம் சைஸ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கும் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு காய் ஒன்று தேங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்ல பரோட்டா இருந்தால் நான் முப்பத்தெட்டு நாற்பது கூட போகுதுங்க. நார்மல் ரேட் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெருவெட்டுக்காய். சுண்டைக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து இன்றைக்கி ரொம்பவே இல்லைன்னு சொல்லாங்க. ஒரு சில மூட்டை வந்திருந்தாலும் அது வந்து கருப்பு காய் வந்திருந்துங்க. ஐம்பது நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுரூவா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்துக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இருபத்தி எட்டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி விலை பார்த்தீங்கன்னா விலை ஏறுமா ஏறுமா கேட்டீங்க கண்டிப்பாக ஏறக்கு வாய்ப்புகள் கம்மிங்க. வெளியே பார்த்தீங்கன்னா மைசூர், ஆந்திரா, கர்நாடகா சைட்லும் பார்த்தீங்கன்னா தக்காளி லோ வெளியூர்லேருந்து வந்துட்டு தான் இருக்குதுங்க. அங்கெல்லாம் பெருசாக மழை இல்லைங்க. லோக்கல் தக்காளி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம ஏரியா பூரா ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதனால் பெருசாக விலை குறையாதுங்க. இரநூறுவா கண்டிஷனுக்கு குறையறக்கு இந்த வருஷம் வாய்ப்பு கம்மிங்க. இரநூறுவா கண்டிஷன் ஓடுங்க இந்த வருஷம். நன்றி.